Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபினா பள்ளிபாளையம் சிக்கன் தாங்க செய்ய போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? வாங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் நம்ம முப்பது காய்ந்த மிளகாவை விதையை நீக்கி வச்சுருக்கோம், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். அது கொஞ்சம் பொரிஞ்சதும் நம்ம இடித்து வச்ச சின்ன வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த டிஷ்ஷுக்கு. வெங்காயம் சேர்த்ததும் தாராளமாக நம்ம கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கலாம் பொறுமையாக. எனக்கு தேவையான அளவு காரத்துக்கு நான் காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு அதிகமாக வேணும்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதிகமாக சேர்த்தாலும் ஒன்றும் அவ்வளோ காரம் தெரியாது. ஏன்னா நம்ம விதையை எடுத்துகிட்டு தான் நம்ம போடுறோம். இதில் அதிகபட்சம் நம்ம எதுவுமே இன்க்ரீடியன்ஸ் நம்ம சேர்க்க போகிறதில்ல. ஒரு அஞ்சு இன்க்ரீடியன்ஸ் வச்சு தான் நம்ம பண்ண பண்ணுறோம். இதில் எனக்கு தேவையான அளவு நான் அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணி அதையும் நான் நல்லா வதக்கிக்கிறேன். இதுவும் நல்லா நம்மளுக்கு வதங்கி வரட்டும். வதங்கினதும் நம்ம ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூளும் நல்லா நம்மளுக்கு வதங்கணும். நல்லா இந்த வெங்காயத்தோடு மிக்ஸ் ஆகி நல்லா நம்மளுக்கு வதங்கி வரட்டும். வதங்கினதும் நம்ம எடுத்து வச்சுருக்க அரை கிலோ சிக்கனையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பெரிய பெரிய பீஸாக தான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா சின்ன சின்னதாக கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதும் நம்ம தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கிறோம். சால்ட்டும் நல்லா நம்ம மிக்ஸ் ஆகி வரட்டும். மிக்ஸ் ஆனதும் நம்ம நான் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன்னா சிக்கன் வேகிறதுக்காக தான், சிக்கன்லேயே தண்ணி வரும், இருந்தாலும் நான் வேகிறதுக்காக நான் ஊற்றிக்கிறேன். ஊற்றி மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேமில் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பத்து நிமிஷம் வெந்ததும் நம்மளுக்கு வந்து இப்படி தான் இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் தேங்காவை ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகிட்ட பேர் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், எல்லாம் மிக்ஸ் ஆகி எப்படி கலரில் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு ஃபைனலாக இப்படி தான் இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ரெசிபிஸை பார்க்கணுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.